கொடுப்பேன்.
சரி,
அங்க போனே நான் போட்டிருக்கிற துணியை அவுத்து தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி நிப்பேன் பாரு.
தூக்கி ஆ
டெய்லர் டேப் எடுத்து பிடிச்சாரு ஒரு நாள்.
ஆ
அப்படி இழுத்து பிடிக்கும் போது
ஐயோ, சோழியை புடிச்சிட்ட டெய்லரை.
அஞ்சு டெய்லரை கொண்டிருக்கிறேன்.
ஆடி நாதாரி முண்டை, இப்படி தச்சு கொடுக்குறவனை பூரா கொண்டேன்னா ட்ரெஸ் தைக்க எங்க போறது?
இன்னைக்கு ஒரு டெய்லரு தண்ணியை போட்டு தூங்கிட்டாரு.
ஆ ஆட நான் நல்ல அவன் உயிருக்கு உதவ பாதுகாப்பா இருக்கு.
காரணம் வேற.
ஏடி கணேஷ் டெய்லரா வண்டியில படுத்திருக்காரு.
ஆஹ் தூங்கிட்டாரு. ஆனா நம்ம டெய்லர் ஒருத்தர் இருக்காரு இங்க, மைச்சட்டுக்காரர் தான் முதல் டெய்லரா இருந்தாரு.
யாரு?
ஆஹ் அவருக்காக தான் ஒரு அந்த மாதிரி நீங்க உட்காந்துருக்கிறாரு. அவருக்காக தான் ஒரு கதையை வச்சிருக்கிறேன். வந்த உடனே கேள்விப்பட்டேன் மைச்சட்டுக்காரர் டெய்லர்னு. அவருக்காண்டி இப்ப ஒரு கதை சொல்றேன் கேளுங்க மாமா. ஆஹ் பெண்ணா பிறக்கிறது தவறுன்னு ஏன் தெரியுமா சொன்னேன்? எங்க அம்மா என்னைய வயசுக்கு வரல வயசுக்கு வரலன்னு திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ஏய் இன்னும் வரவே இல்லையே நீ?
எங்க இதை கட்டியிருக்கிறனே பாவாடை, இது டான்ஸுக்கார புள்ள பாவாடை.
ஆ ஏண்டி பயலுகள் என்ன பண்றாங்க எங்க ஊருக்கு வர்றீங்க?
ஆஹ் அவங்க பூரா அவங்க அவங்க கையில பிடிச்சிக்கிட்டு அலையிறாங்க.
எத?
சுருக்கேன்.
ஆ சரி. ஆ
அது மட்டும் இல்லை, எங்க அம்மா அரைக்கால் பாவாடை தான் எடுத்து கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆஹ் நான் குழந்தைகளோட போய் விளையாடுறது.
ஆ சரி.
எங்க அம்மா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, ஏண்டி எப்படி வயசுக்கு வருவ அப்படின்னு.
எதுக்கு? ஆ
இப்படியே திட்டவும் எனக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ
நேரம் இன்னைக்கு எப்படியாவது வயசுக்கு வந்துடணும் அப்படின்னு விறுவிறுன்னு விளையாட்டு மைதானத்துக்கு போனேன்.
ஆ எங்கடி?
விளையாட்டு மைதானத்துக்கு இந்த கிரவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க போய் எப்படியாவது வயசுக்கு வந்துடணும்.
ஆ அங்க போய் ஆமா. எப்படி சொல்லுடி.
தெரியாதா? விளையாட்டு மைதானத்துல இந்த இப்படி சறுக்கி விட்டு விளையாடுவோம்ல சர்க்கிள், அது இருக்குது.
ஐயோ. ஆ
அதுல ஏறி நாலு தடவை உட்காந்து சறுக்கி விட்டா வயசுக்கு வந்துடும்னு நினைச்சுக்கிட்டு நானும் மேல போய் உட்காரலான்னு போய் பார்த்தேன்.
ஆ சரி.
அதுல யாருமே விளையாடல, வர பூரா துரு பிடிச்சு கிடந்துச்சு.
ஐயோ.
சரி துரு பிடிச்சா நம்மளுக்கு என்ன, நம்ம இன்னைக்கு வயசுக்கு வரணும் அப்படின்னு ஏறி உட்காந்துட்டேன்.
ஆ ஆமா. ஆ
ஏறி உட்காந்து அங்கிருந்து சல்லுன்னு கீழே வந்தேன் பாரு.
மேல மேல இருந்து கீழே.
ஆஹ் படுவாய் பயலுக்கு இந்த விளையாட்டு பயலுக்கு எவனோ ரெண்டு ஆணையும் நட்ட புதல் அடிச்சு வச்சிருந்துருக்குறாங்க.
ஆ ஐயோ என்னடியாச்சு?
ஆணையும் நான் கவனிக்கல.
ஆ
நான் மேல இருந்து சல்லுன்னு வர அந்த ரெண்டு ஆணையும் லபக்குன்னு கிழிச்சு விட்டுச்சு.
ஐயோ முக்கியமான இதாச்சே.
நான் நத்தமும் நான் நத்தம்.
ஏன் பக்கத்துல கொட்டாம்பட்டி இருந்துச்சு?
ஆஹ் பக்கத்துல பொழிச்சு போட்டு கேளுங்க.
ஏய் நீ தாண்டி இப்ப நத்தம்ன ரத்தமா அப்படி சொல்லுடி.
இல்ல ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
ஆ
சரி நேரா டாக்டர்கிட்ட போய் தையல் போடலாம் அப்படின்னு நானும் டாக்டர்கிட்ட போனேன்.
ஆ சரி.
சார் சார் கிழிஞ்சு கிச்சு தையல் போடுங்கன்னு.
ஆ
அவரு சொன்னாரு அளவு துணி கொண்டுட்டு வா அப்படின்னாரு.
ஐயோ.
ஏற்கனவே அவர் டெய்லரா இருந்திருப்பார் போல இருக்குது.
ஆ
நான் சொன்னேன் இல்லைங்க அளவு துணியெல்லாம் இல்லை, சுமாரா ஒரு அளவுக்கு தையுங்கன்னு.
ஆ ஆ
இல்ல சாமி உனக்கு ரொம்ப சின்னதா இருக்குது, தைக்கிறது கஷ்டம், என் கண்ணுக்கு தெரியாது.
தைச்சாரா?
எங்க தைச்சாரு?
ஏன்
அவர் சத்துக்கிட்டு போய் உட்காந்துருக்காரு, எங்க போய் தைக்கிறது?
ஏண்டி?
அவர் ஏற்கனவே எத்தனையோ தைச்சாரோ யாருக்கு தெரியும். தைக்கிற சரி தைக்காட்டி போங்க அப்படின்னு நேரா வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ
போனோடனே வெறும் பத்து ரூபாயில வேலையை முடிச்சுட்டேன்.
ஏ எப்படி?
எப்படி?
ஃபெவிக்விக்கு ரெண்டு வாங்கினேன், அஞ்சு அஞ்சு ரூபா.
ஆ சரி.
எந்த இடத்துல கிழிஞ்சிருக்குதோ அந்த இடத்துல ஊத்துன்னு இப்ப கிச்சனை குடிச்சுக்கிச்சு, ஒண்ணுக்கு கூட அடிக்க முடியல.
ஏய் ஏண்டி நார நல்லா வாயில வந்துடான். ஏண்டி அந்த இடத்துல?
அதை ஏன் சொல்ற, ஒண்ணு கடிக்க முடியாம ரொம்ப அவஸ்தைப்படுறேன்.
ஐயோ அப்புறம் அது வரும்.
இந்தா ஏதோ ஒரு பிள்ளை வயசுக்கு வந்து கூட்டி போறாங்க பாருங்க, முக்காடு போட்டு போகுது.
ஆமா, அந்த பிள்ளைக்கு இவரை தைச்சு விடுவாரு. இருக்கட்டும்.
வந்தே
எங்க வர்றது? சரி, இன்னைக்கு போய் விளையாடணும். என் தோழிகளை பார்ப்போம்.
இப்போ ஒண்ணு ஏய் சாமி பேர் இருக்காப்புல.
எதுக்கு அது பதினஞ்சு மாசம் இப்படியாக இருக்குது கீழே இறங்காம. ஆமா, கரெக்ட். நம்மளுக்கு எதுக்கு?
அங்க போனேன்னா
அடியே
அப்ப எத்தா இருந்தா பிடிக்குமா உனக்கு?
சீக்கிரத்தை இருக்கட்டும். அடியே
ஏண்டி ஏய் கடைசி வரை வரவே இல்லையா?
ஏய், என்ன ஆம்பளை தான் பேசுவியா?
எனக்கு பொம்பளை கிட்ட பேசினா பிடிக்கிறது இல்ல. இவ பொம்பளையாவா?
இப்ப நீயும் பொம்பளை,
அதானே.
இவ பொம்பளையா?
நீயும் பொம்பளை.
அப்ப பொம்பளை இல்ல வேணா.
நீ பொம்பளையா?
ஏய், நீ என்ன பொம்பளை நான் கேட்கிறேன்.
ஏண்டி சந்தேகமா இருக்குதா?
ஏய் அடி நாதாரி முண்டை, ஆம்பளையாளோட உட்கார்ந்து உள்ள உள்பாவோட கட்டுற பழக்கம் இல்லையா?
என்னன்னு?
ஏய் கீழே ஓட்டி அத தூக்கிக்கிட்டு நிக்க மண்ணுன்னு அள்ளி உள்ள போட்டாங்கன்னா என்னடி செய்வ?
ஐயோ, எங்க அப்பாவும் நானும் குளக்காலையில குளிச்சுக்கிட்டு இருந்தோம்.
சரி.
எங்க அப்பா அந்த பக்கம் குளிச்சாரு, நான் இந்த பக்கம் குளிச்சேன்.
ம்
பாவாடைக்கு வந்து எங்க அப்பாட்ட அவசரம் தூக்கி மாட்டிட்டு வந்துட்டேன். அப்ப எங்க அப்பா என் பாவாடையை கட்டிட்டு போயிட்டாரு. என் பாவாடை தூக்கி கட்டிட்டு போயிருப்பாரு.
ஏய், நீ என்ன பொம்பளையாடி? ஏன் அப்பா வாங்கிட்டு வந்தாரா?
ஏன் அப்பா என்கிட்ட வந்தாரு.
அப்பா வாங்கிட்டு வந்தாரா? என்ன சொன்னாரு?
வந்தோடனே போக சொன்னாரு காவலுக்கு.
ஏய், காவலுக்கு காட்டுக்கு போக சொன்னார்.
ஆ ஆ ஆமா.
நீ வந்துட்டே, நான் வந்துட்டேன். இன்னும் யார் வரணும்?
அம்மா அம்மா கூப்பிடு.
உங்க அம்மா வச்சுன்னா மானம் கட்டு போயிருவேன்.
உங்க அம்மா எதுக்கு கேள்வி?
கிளவியா?
வள்ளியம்மா கூப்பிடு.
அதான் அண்ணன் வந்தோடனே சொல்லிட்டாரு, கடந்த ஐம்பது ஆண்டு காலமா இந்த கலைத்துறையில இருக்கீங்க.
ஆ சரி, அது ஒரு பெருமை தானே.
பெருமை தானே.
எப்படி
ஐம்பது ஆண்டு காலமா நிலைச்சு நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
போவாங்க, போவோமா இல்லையா?
ஆமா.
சரி, அம்மாவை கூப்பிடு.
கூப்பிடு.
மா மாறி சென்னைக்கு தெரியுது, ஒரு காலமாட புடிச்சிருவாங்க ஏறட்டு.
அது ஏரியா செத்து போச்சு அந்த காலை. அம்மா.
ஒரு சகோதரர் வந்து சுசீலா பாட்டு பாட சொன்னாங்க.
ஆமா.
அதனால பாடிக்கிட்டே வரேன்.
முதல்ல.